அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிகவும் முக்கியமான தகவல் பற்றி தான் பார்க்க போகிறோம். varahi அன்னை வழிபாடு செய்யும் பக்தர்கள் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டியவை. அதை நீங்கள் வந்து சரியாக ஃபாலோ பண்ணுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. தரித்திரம் நீங்கி நமக்கு வந்து செல்வம் வந்து எப்போதுமே நம்ம கையில் இருக்கும், நிலைத்து இருக்கும். செல்வ செழிப்புடன் மகிழ்ச்சியாக பேரும் புகழோட வாழணும் அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ செய்தா அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். நிலைவாசலேருந்து நம்ம பெட்ரூம், பூஜை ரூம், நம்மளுடைய கிச்சன் எல்லாமே நமக்கு சரிவர நம்ம வந்து ஃபாலோ செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு பணம் இருக்கும், பணவரவு இருக்கும். நம்ம வீட்டில் வந்து ஒரு நெகட்டிவ் எண்ணமே நமக்குள்ளே வராது. நம்ம நிலைவாசல்லேருந்து எப்படி நம்ம வீடை வச்சுருக்கிறோம் அப்படின்னு எப்போதுமே நிலைவாசலுங்கிறது தலைவாசலுங்கிறது நம்மளோட உயிர் வாசல் மாதிரி. அங்கே தான் நமக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வாய்ப்பு நம்ம வீட்டுக்குள்ளே வருவதற்கான அதிக வாய்ப்பு அதில் தான் இருக்குது. அப்படிப்பட்ட நிலைவாசலை நம்ம எப்போதுமே பார்த்திங்கன்னா சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். மஞ்சள் குங்குமம் எப்போதுமே நம்ம வீட்டில் வந்து அந்த நிலைவாசலில் இருக்க வேண்டும். இப்போ வந்து அந்த நிலைவாசல் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா செருப்பை மட்டும் நம்ம கழட்டி போடக்கூடாது. ஏன்னா செருப்பு வந்து நமக்கு வந்து சனி பார்வை அதில் கிடைக்கும். அதனால் நம்ம வந்து செருப்பை நம்ம வந்து நம்மளுடைய வீட்டு வாசல் முன்னாடி போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வீட்டை வந்து சனி பகவான் பார்ப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் வீட்டு முன்னாடி நிலைவாசலுக்கு நேராக நீங்கள் வந்து செப்பலை கழட்டி போடக்கூடாது. அதாவது ஓரமாக கழட்டி போடணும். நீங்கள் வந்து வீட்டு நிலைவாசல் அந்த கதவு இருக்குது பார்த்திங்கன்னா அதுக்கு நேராக இல்லாமல் ஒரு சைடு ஓரமாக நீங்கள் கழட்டி வச்சிடணும் வச்சிடணுமே தவிர வீட்டுக்கு நேராக போடக்கூடாது. எப்போதுமே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம எங்கேயாவது போயிட்டு வந்த உடனே டக்குன்னு அந்த நிலைவாசல் முன்னாடி தான் கழட்டி போடுற மாதிரி எல்லாருக்குமே அந்த வாய்ப்புகள் அமையும். ஆனால் அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு ஓரமாக கழட்டி போடுவது ரொம்ப நல்லது. அதே போல் வந்து செப்பல் வந்து நம்ம வந்து வேஸ்ட்டான செப்பல் வந்து வீட்டில் வச்சுருக்கவே கூடாது. அதாவது நம்ம வந்து உபயோகப்படுத்தாத செப்பல் நம்ம வந்து அது கொஞ்சம் ஒரு மாதிரியாக பழசாக ஆகிடுக்கும், இருக்கட்டும் இருக்கட்டும் நம்ம வச்சுருப்போம். நம்ம அந்த ஏதாவது ஒரு நாளுக்கு பயன்படுத்திக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டே இருப்போம். அதை ஆனால் நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். எப்போதுமே செப்பல் பழசாகிடுச்சு ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் ஓரளவு பரவாயில்லாமல் இருந்தால் கூட அதை நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நினைப்போம். ஆனால் அதை நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். அது அப்படியே கிடக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் வச்சுக்கிடணும், அப்படி இல்லைன்னா தூக்கி போட்டுறணும். செப்பல் நம்ம பயன்படுத்தாமல் வைக்கிறதும் நமக்கு அந்தளவுக்கு நல்லது கிடையாது. அது மட்டும் இல்லை, நம்ம குழந்தைங்களுக்கு ஷூ பார்த்தீங்க அப்படின்னா அதே போல் தான் அவங்க ஒரு வருடமாக போட்டிருப்பாங்க. அது கொஞ்சம் தேஞ்சிருக்கும், கொஞ்சம் லைட்டாக அங்கங்கே ஏதாவது விட்டுருக்கும், இல்லைன்னா அந்த தையல் விட்டுருக்கும். நம்ம நினைப்போம் அதை சரி தச்சு போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வச்சுருப்போம். ஆனால் அதை தைக்கவே மாட்டோம், அது அப்படியே இருக்கும். அந்த மாதிரி நம்ம வீட்டில் வச்சுருக்கக்கூடாது. ஒன்று தச்சிடணும், அப்படி இல்லைன்னா தூக்கி போட்டுட்டு மற்ற ஷூ ஏதாவது ஒன்று புதுசு ஒன்று வாங்கிக்கிடணும். இந்த மாதிரி செய்யணும். நம்ம வந்து தச்சுக்கிடலாம் தாராளமாக. வந்து ஒரு செப்பல் இதாகிட்டு அப்படின்னா தச்சுக்கிடலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப தேஞ்சிருச்சு அப்படின்னா மட்டும் அதை தூக்கி போட்டுடணும். அதை நம்ம உபயோகப்படுத்தாத செப்பல் வந்து நம்ம வீட்டில் வச்சுருக்கவே கூடாது. அது வந்து சனி பார்வை விழுகும். நிலைவாசலை நன்றாக பராமரிக்க வேண்டும். எப்போதுமே மாவிலை தோரணை கட்டுவது ரொம்ப நல்லது. நம்ம அல்லது பூக்களாவது வெள்ளி செவ்வாய் பூக்கள் வைக்கணும். நிலைவாசலுக்கு நம்ம எப்போதுமே பார்த்திங்கன்னா சாம்பிராணி புகையும் நம்ம பத்தி இருக்குது பார்த்திங்கன்னா காமிக்கிறது ரொம்ப நல்லது. குலதெய்வத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமாக நம்மளோட இல்லத்திற்கு இருக்கும்.
இது இந்த முறையாக நீங்கள் இதை சரியாக ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ணாலே போதும், ரொம்ப நல்லது. அதற்கப்புறம் வரவேற்பு அறையில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே நமக்கு வந்து விளையாட்டு பொருள், பாப்பாங்க விளையாட்டு பொருள் கூட அங்கங்கே கிடக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. விளையாடும் போது இருக்கலாம், மற்ற நேரம் நம்ம சரியாக வந்து அதை எடுத்து வச்சிடணும். கசகசன்னு வீட்டில் வந்து எங்கே அங்கங்கே அது இதுன்ட்டு இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்காது. நம்ம வந்து குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இந்த பிரச்சனை இருக்கும். குழந்தைங்க வந்து விளையாட்டு சாமான் விளையாடிட்டு அங்கங்கன்னு போட்டு விட்ருங்க. அதனால் அந்த நேரம் அவங்க விளையாடும் போது விளையாடட்டும். அதற்கப்புறம் நீங்கள் அதை வந்து நீட்டாக எடுத்து ஒரு பக்கெட்லேயோ அல்லது அதற்குன்னு நம்ம ஒரு பாக்ஸை வச்சுக்கிடணும். வச்சுட்டு நம்ம அதில் வந்து ஒதுங்க வைக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. வீடு எப்போதுமே நீட்டாக மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கு ஒரு பாசிட்டிவும் கிடைக்கும். அதே கசகசன்னு இருக்கிறதே நமக்கு ஒரு டென்ஷனை வேறு கொடுக்கும். அதனால் அதை வந்து நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணிக்கிடணும். அதற்கப்புறம் வந்து டேபிள் இருக்குது, ஒரு டிவி டேபிளோ ஏதாவது டேபிள் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த டேபிள், டைனிங் டேபிள் இதை தான் கசகசன்னு நம்ம நிறைய பேர் போட்டிருக்கிற பழக்கம் நிறைய பேர்த்துக்கு இருக்கத்தான் செய்யும். அந்த மாதிரிலாம் நம்ம போட்டிருக்கக்கூடாது. ஓரளவு நம்ம வந்து நீட்டாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதற்கப்புறம் வந்து கிச்சன். கிச்சன் எப்போதுமே வீட்டில் சுத்தமாக இருக்கணும். கிச்சன் சுத்தமாக இருந்தாலே அந்த வீடு வந்து ரொம்ப நல்லா ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. துர்நாற்றம் அடிக்கவே கூடாது. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே அந்த சிங்க்கிட்ட வந்து துர்நாற்றம் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல வந்து நமக்கு அந்த ஏர் வாங்கும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. தண்ணி வந்து அந்த நம்ம நைட்டு வந்து சிங்கை சுத்தப்படுத்திட்டு போனோம் அப்படின்னா ஏர் வாங்கி ஒரு ஸ்மெல் வரும். அதே மாதிரி பாத்ரூமில் அதே மாதிரி ஏர் ஸ்மெல் வரும். அந்த இது வர விடாமல் நீங்கள் தான் வந்து க்ளீனாக வச்சுக்கிடணும். துர்நாற்றம் வந்து கெட்ட சக்திக்கு தான் பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அது வந்து தங்குறதுக்கு அதுக்கு ஈஸியானதாக இருக்கிறது அந்த துர்நாற்றம். அதனால் வந்து துர்நாற்றம் வர வரவிடாமல் பார்த்துக்கணும். கிச்சனில் நிறைய பேர் வந்து டஸ்ட்பின் வச்சுருக்கிற பழக்கம் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அந்த டஸ்ட்பினில் இருக்கிற குப்பைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கவரில் கட்டி தான் நீங்கள் போடணும். அப்போனா தான் நமக்கு வந்து ஸ்மெல் வெளியே வராது. இல்லை நீங்கள் சாப்பாடு அந்த வேஸ்டேஜ்லாம் போடும்போது அந்த ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். நைட்டு பார்த்திங்க அப்படின்னா சாப்பிட்டதெல்லாம் நீங்கள் அப்படியே டஸ்ட்பினில் போட்டுட்டு போயிடுவீங்க. காலையில் வந்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்மெல் அடிக்கும். அந்த மாதிரி நம்ம இருக்க விடக்கூடாது. அல்லது உங்கள்கிட்ட கவர்லாம் கூட ஒரு பேப்பரில் வச்சு நல்லா மடித்து நம்ம அதில் போட்டால் கூட அந்த ஸ்மெல் வராது. இந்த மாதிரி டஸ்ட்பின் வந்து கிச்சனில் உபயோகப்படுத்துகிறவங்க எல்லாருமே சரியாக ஃபாலோ பண்ணணும் இந்த விஷயத்தை. அதற்கப்புறம் கிச்சனில் வந்து நம்ம அடுப்பு வச்சுருக்க இடம், கேஸ் வச்சுருக்கிற இடம் பார்த்திங்க அப்படின்னா எப்போதுமே நமக்கு நீட்டாக இருக்கணும். ஏன்னா அந்த அடுப்பில் வந்து நமக்கு லக்ஷ்மி இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். எப்போதுமே பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு நம்ம வரும்போது கிச்சன் வந்து நீட்டாக இருக்கணும். பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கணும். அது கேஸ் அடுப்பு பக்கம் பார்த்தீங்க, அந்த அதாவது டாப்பு, அந்த கவுண்டர் டாப் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கவே நீட்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே அந்த வீட்டில் லக்ஷ்மி இருக்கிறாங்கன்னே முழுவதும் அர்த்தம். ஏன்னா லக்ஷ்மி இருந்தால் தான் அந்த இடத்த முதல்ல உங்களால் சுத்தமாக நீட்டாக வைக்கவும் முடியும். இல்லை என்றால் நீங்கள் கசகசன்னு போடுற மாதிரி தான் ஆகிடும். ஸோ எதுவுமே பார்த்தீங்கன்னா கசகசன்னு போடாதீங்க. உங்களால் முடிகிற அளவுக்கு கொஞ்சம் நீட்டாக வைக்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அது வந்து நீட்டாக வைக்க முடியும்.
இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேஸ் அடுப்பை ஒரு தடவை பார்க்கணும். பார்க்கும்போது நமக்கு அது பளிச்சுன்னு இருந்தால் மட்டும்தான் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாள் நமக்கும் கொஞ்சம் நல்லா திருப்தியாக தூக்கம் வரும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, கசகசன்னு நீங்கள் அங்கங்கே போட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இதுக்கு தூக்கம் கூட சரியாக வராது. எப்போதுமே கிச்சனில் பாத்திரம், எச்ச பாத்திரம் நமக்கு இருக்கவே கூடாது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எச்ச பாத்திரம் இருக்கக்கூடாது. அது வந்து நமக்கு வந்து துர்நாற்றத்தை கொடுக்கும் மற்றும் அதில் இன்ஃபெக்ஷனும் நமக்கு கொடுக்கும். இந்த ரெண்டுமே நமக்கு அதில் இருக்குது. ஹெல்த் இஷ்யூஸும் கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாமல் கெட்ட சக்தியை நமக்கு கொடுக்கும், துர்நாற்றத்தையும் கொடுக்கும். இந்த ரெண்டுமே நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா சிங்கில் வந்து பாத்திரம் இருக்கவே கூடாது. நம்ம வந்து உங்களால் இது வாஷ் பண்ண முடியல, விளக்க முடியல அப்படி இருந்தால் கூட அந்த சிங்க் அந்த பைப்பில் வந்து லைட்டாக நீங்கள் தண்ணியை திருக்கி விட்டு வாஷ் பண்ணிட்டாவது நீங்கள் போயிடும். அந்த வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம பாத்திரம் விளக்கிடலாம். ஓரளவு உங்களால் முடிந்த அளவுக்கு வந்து வாஷ் பண்ணிடுங்க, அதுவே ரொம்ப நல்லது. அதற்கப்புறம் வந்து நம்ம அரிசி வச்சுருக்கிற இடம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கசகசன்னு இருக்கக்கூடாது. அந்த அரிசி ட்ரம்மில் வந்து ஒரு ரூபாய் நாணயம் போட்டு வைக்கலாம், ஏலக்காய் போட்டு வைக்கலாம். இந்த மாதிரிலாம் போட்டு வைக்கும்போது உங்களுக்கு நல்லா ஒரு பண வரவு இருக்கும், எப்போதுமே வற்றாத செல்வம் இருக்கும். நாணயம், ஏலக்காய், ஒரு கிராம்பு இதெல்லாம் போட்டு வைக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு துணியில் முடிச்சு போட்டு நீங்கள் வைக்கணும். இப்படிலாம் வைக்கும்போது நமக்கு நல்லா ஒரு லட்சுமி கடாட்சம் நமக்கு இருக்கும். அதே போல் தான் புளி, புளி எப்போதுமே நிறைவாக இருக்கணும், துவரம்பருப்பு நிறைவாக இருக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சுமி உள்ள இடம். அதற்கப்புறம் ரொம்ப முக்கியமானது எல்லாருக்கும் தெரிஞ்சது கல்லுப்பு. கல்லுப்பு வந்து நமக்கு வந்து குறையா ஆகவே கூடாது, எப்போதுமே நிறைவாக இருக்கணும். ஏன்னா கல்லுப்பு குறைய குறைய லட்சுமி கடாட்சம் நமக்கு குறையும் சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்ம வீட்டில் எப்போதுமே வந்து கல்லுப்பு நிறைவாக இருக்கணும். அதற்கப்புறம் மஞ்சள் கட்டாயமாக இருக்கணும். ஒரு வெந்தயம் அப்படிங்கிறது குரு பகவானுக்குள்ளது, வெந்தயம் நமக்கு இருக்கணும். ஒரு சில பொருட்கள் வந்து நிறைவாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதற்கப்புறம் ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா பூஜை அறை. பூஜை அறை வந்து மோஸ்ட்லி நைன்ட்டி பர்சன்டேஜ் பூஜை அறை எல்லாருமே சுத்தமாக தான் வச்சுருப்பாங்க. மற்ற இடங்களில் தான் அங்கங்கே கசகசன்னு போட்டாலும் பூஜை அறை நூ நூற்றுக்கு நூறு பேரே நீட்டாக தான் வச்சுருப்பாங்க. ஒரு சில பேர் வேணால் கொஞ்சம் லைட்டாக மிஸ்டேக்ஸ் பண்ணலாம், ஆனால் எல்லாருமே நீட்டாக தான் வச்சுருப்பாங்க பூஜை அறையை வந்து. அங்கே சாமி இருக்குது அப்படிங்கிறது நம்புறீங்க இல்லையா, அதே போல் தான் நம்ம வீடு முழுவதுமே அந்த தெய்வீக சக்தி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும். அப்படின்னா மட்டும்தான் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடமே நமக்கு நீட்டாக வச்சுருக்க முடியும். பசங்களுக்கு வேலையை நம்ம சரியாக சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம், ஒரு ஏழு எட்டு வயசுக்கு அப்புறம் ஆயிட்டாலே குழந்தைங்களுக்கு வந்து எது நல்லது எது ரைட்டு எல்லாங்கிறது நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். ஒரு ட்ரெஸ்ஸு கழட்டி போகிறாங்க கூட அந்த ட்ரெஸ் எடுத்து சரியான இடத்துல போய் போடணும், வாஷிங் மிஷினில் போடணும் அல்லது பக்கெட்டில் போடணும் அப்படிங்கிறத நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். அப்படின்னா தான் குழந்தைங்க வந்து சரியாக அவங்களுடைய டீனேஜ் வயசு வரைய அவங்க சரியாக பண்ணுவாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க மேரேஜ் ஆன பிறகு அவங்களுடைய ஒர்க்கை வந்து அவங்க பார்ப்பாங்க. சின்ன சின்ன ஒர்க்குலாம் பார்த்திங்கன்னா உன்னுடைய வேலையை நீ தான் பார்த்துக்கிடணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். ஒரு தண்ணி வேணால் கூட போயிட்டு நீங்கள் குடுகுடுன்னு வந்து மோந்து கொடுக்கக்கூடாது. பிள்ளைங்களை போயிட்டு இது இந்த இருக்கு போய் எடுத்து குடிச்சிக்கோ அப்படிங்கிறத நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். அப்படி நம்ம பேரண்ட்ஸ் சரியாக சொல்லி கொடுத்தா மட்டும்தான் அவங்க வந்து அவங்களுடைய மனைவியை நல்லா பார்த்துப்பாங்க. இல்லைன்னா நிறைய பேர் பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேரேஜ் ஆன பெண்களுக்கு, புதிதாக ஆன பெண்களோ அல்லது இப்போ வர ஒரு பீரியட்ஸ் ஆகிட்டா அப்படின்னா ஒரு அஞ்சு நாளாக ரெண்டு நாள் அவங்களுக்கு எவ்வளோ உடம்புல ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு தான் தெரியும், ஒரு பெண்ணாக இருக்க நமக்கு தான் தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த ஆண் நல்ல ஒரு ஆணாக இருந்தாங்க, நல்லா வேலை செய்கிற ஆணாக இருந்தாங்க, நல்லா பேரண்ட்ஸ் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பெண்ணுக்கு வந்து அந்த வலி பெருசாகவே தெரியாது. ஏன்னா அந்த பையன் வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்துருவாங்க. இதே இது அந்த பையன் வந்து நம்ம சொல்லி கொடுக்காம வளர்த்தோம் அப்படின்னா பாவம் அவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இப்போ நம்மளே இதில் எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் இருந்திருக்கும் அப்படின்னா எல்லாருக்குமே இருந்திருக்கும். பீரியட்ஸ் டயத்தில் பார்த்தீங்கன்னா எழுந்திருக்க முடியாது, ரொம்ப கால் வலி இருக்கும், வயிறு வலி இருக்கும். யாராவது நமக்கு ஒரு டீ கூட போட்டு தர மாட்டாங்களா அப்படிங்கிறது ஏங்குற நாள் நிறைய நாள் எல்லா பெண்களுக்குமே இது இருந்திருக்கும். கல்யாணம் ஆன பெண்களுக்கு எல்லாத்துக்குமே இது இருந்திருக்கும். ஸோ நம்ம பசங்களை அப்படி வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறது நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு டீ போடுறதோ ஒரு சின்ன சின்ன ஒர்க்கு அவங்கள வந்து பண்ண விடணும். அப்படின்னா மட்டும்தான் அவங்களுடைய ஃப்யூச்சர் வந்து நல்லாயிருக்கும். ஒரு குடும்பத்தில் ஆணும் பெண்ணும் வந்து சேர்ந்து ஒரு சில ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா அவங்க நிச்சயமாக அவங்க குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அவங்க பிரியவே மாட்டாங்க, ஹாப்பியாக தான் இருப்பாங்க. ஏன்னா விட்டு கொடுக்குற இது வந்துடும். அதனால் குழந்தைங்களை வந்து வளர்க்கும் போதே நம்ம சரியாக வளர்க்கணும். அதுவும் ஆம்பளை பசங்களை நன்றாக வளர்க்கணும். ஆம்பளை பசங்களை வந்து பையன் எனக்கு வந்து பையன் பிறந்திருக்கா அப்படிங்கிற ஒரு இதில் நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க ஃப்யூச்சருக்கு தான் பாதிக்கும். நம்ம வந்து நம்ம அம்மா நம்ம என்ன வேணாலும் பண்ணி கொடுத்துருவோம் பிள்ளைங்களுக்கு. வர்றவங்க வந்து அப்படி சரியாக பண்ணுவாங்களான்னா அவங்க பிரச்சனை அவங்களுக்கு வந்து அங்கேருந்து ஆரம்பிக்கும். அதனால் நம்ம இங்கே வீட்டிலேயே நம்ம எல்லாமே சரியாக சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணிட்டாங்க, அவங்க ஃபேமிலி சூப்பராக இருக்கும். ஸோ அவங்களுடைய ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம படிப்பு மட்டும் நம்ம கொடுத்தா பத்தாது, மற்ற எல்லா ஒர்க்கும் அவங்களுக்கு சின்ன சின்ன ஒர்க் வந்து சொல்லி கொடுக்கணும். அப்படின்னா தான் பசங்களுடைய ஃப்யூச்சர் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போதுமே நம்மளுடைய வீட்டில் வந்து கிழிந்த ஆடைகள் வந்து பயன்படுத்தக்கூடாது. ஒன்று நம்ம தச்சு போட்டுக்கிடணும். அப்படி கிழிஞ்சதோடு நம்ம போடக்கூடாது. அப்படி போட்டாலே நமக்கு வந்து தரித்திரம் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் தச்சு போட்டுக்கிடணும். நம்ம வந்து வீட்டில் பயன்படுத்தாத பொருளை வந்து வச்சிருக்கவே கூடாது. ஒன்று தூக்கி போட்டுறணும், அப்படி இல்லைன்னா கடைகளை போட்டு அதற்கான அமௌண்ட்டை கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கிடலாமே தவிர அதை வந்து அப்படியே வீட்டில் அடைஞ்சே வச்சிருக்கவே கூடாது. எந்த ஒரு பொருளும் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இருக்குது அப்படின்னா அதில் ஒரு நெகட்டிவ் ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால் எந்த ஒரு பொருளும் அப்படியே இருக்கக்கூடாது. பழசாக ஆயிடுச்சா, நான் ஒரு ஞாபகமாக வச்சுருக்கேன், ஒரு எமோஷ்னலாக வச்சுருக்கேன் அப்படிங்கிறது பேச்சுக்கே இடம் கிடையாது. அதை நம்ம தூக்கி போட்டுறணும். தூக்கி போட்டுறதா நமக்கு நல்லது. இல்லைன்னா யாருக்காவது அந்த பொருள் தேவைப்படுறவங்களுக்கு நம்ம கொடுத்துடணும். தினமும் வீட்டில் காலை மாலை இருவேளை விளக்கேற்றுவது ரொம்ப நல்லது. அப்படி முடியாத பட்சத்தில் செவ்வாய் வெள்ளியாவது நீங்கள் கட்டாயமாக விளக்கேற்றுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே போல் தான் பெட்ரூம் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கணும். பெட்ரூம் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க. நம்ம வந்து பெட்ரூமில் வந்து நமக்கு தேவையில்லாத ஆட்களை பெட்ரூமில் வந்து அலோவ் பண்ணவே கூடாது. அதுவும் நியூ மேரிடு கப்புள்ஸாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய பெட்ரூம்குள்ளெல்லாம் யாரையுமே அலோவ் பண்ணக்கூடாது. அனாவசியமான ஆட்களை பெட்ரூம்குள்ளே அலோவ் பண்ணாதீங்க. உங்களுடைய சொந்தக்காரங்கள் கூட உங்களை நெருங்கிய உறவுகள், உங்களுடைய கூட பிறந்தவங்களை தவிர மற்ற உறவுகளை வந்து அந்த பெட்ரூமுக்குள்ளே வந்து அலோவ் பண்ணுறது ரொம்ப தவறு.
அது உங்களுடைய அறை, உங்களுக்கான அறை. அந்த அறைகளை வந்து மற்றவர்களை தங்க விடக்கூடாது. அதற்காக நீங்கள் வந்து கெஸ்ட் அறை வச்சுக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா ஹால்லே பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக விரித்து கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து தூங்கிட்டு போவாங்க. அல்லது கெஸ்ட்டை வந்து வெளியே உட்கார வச்சு நம்ம வந்து பேசிட்டு அனுப்பலாம். நிறைய பேர் வந்து அக்கம் பக்கத்தினர் வீட்டாலும் கூட வருவாங்க வருவாங்க. யாரும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பெட்ரூமில் கூட்டு போயிட்டு அந்த கட்டில் உட்கார வச்சுட்டு அமர்ந்துட்டு உட்காந்துலாம் பேச விடக்கூடாது. ஹாலில் வராங்களா அந்த ஹால்லே உட்கார வச்சுட்டு பேசிட்டு அனுப்பி விட்டுறது ரொம்ப நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது பண்ணுற தகவல் தெரிஞ்சுக்கணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.